இன்றைய நாளின் தலைப்பு நாம் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். தீர்மானம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறை வார்த்தை நம்ம நிறைய படிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் அந்த இறை வார்த்தை நமக்குள்ளாக பலன் கொடுக்க வேண்டும் என்றால், கனி கொடுக்கக்கூடிய சீடர்களாக இயேசுக்காக நம்ம எழுப்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால், நாம் தீர்மானம் எடுப்பவர்களாக நம்ம இருக்கணும், ஒரு முடிவு எடுப்பவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த இறை வார்த்தை நமக்கு பலன் கொடுக்கும். கேட்கக்கூடிய இறை வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்றால் முதல்ல நம்ம நம்பிக்கையோடு கேட்கணும், விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். அதே மாதிரி இந்த இறை வார்த்தை நமக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு கேட்கும் போதெல்லாம், தியானிக்கும் போதெல்லாம் ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். அதைத்தான் இங்கே தானியேல்ல படிக்கிறோம். தானியேல் என்ன பண்றாரு, அவர் நாடு கடத்தப்பட்டு பாபிலோனுக்கு போயிட்டார். அங்க வேற்றரசருடைய அங்க ஆளுகையில் இருக்காங்க. அவருக்கு பாருங்க, ஒரு ராஜபோக வாழ்க்கை, அரண்மனை வாழ்க்கை எல்லாமே அவருக்கு இருக்குது. வகை வகையா உணவு ஐட்டம் எல்லாமே இருக்குது. பஃபே சிஸ்டம் சொல்லுவாங்க. பஃபே சிஸ்டம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை ஓப்பனாக வச்சுருவாங்க. நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் என்ன பண்ணலாம், எடுத்து சாப்பிடலாம். எல்லாமே இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு லக்ஸுரியான லைஃப், திராட்சை ரசம், மதுபானம் என்று எல்லாமே பரிமாறப்படுகிறது. ஆனா பாருங்க, தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இந்த அரசர் தரக்கூடிய இந்த உணவுனால நான் என்னை தீட்டுப்படுத்திக்கிற மாட்டேன் அப்படின்னு உள்ளத்துல ஒரு உறுதி எடுத்துக்கொண்டார். மன உறுதி, அதுதான் முக்கியம் ஆக்சுவலா. அப்ப பாருங்க, அந்த உணவுல தான் ஆரம்பத்துல தொடக்கத்துல வந்த பாவமே உணவின் மூலமாக தான் பாவமே வந்தது. அந்த சாப்பாடு பிரியர்கள் சொல்றாங்களே, உலகத்துல நிறைய பிரியர்கள் இருக்கிறாங்க. உணவு பிரியர்கள், உடை பிரியர்கள், மதுபான பிரியர்கள், பண பிரியர்கள், சினிமா பிரியர்கள், சீரியல் பிரியர்கள் சொல்லி நிறைய பிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனா நம்மெல்லாம் இயேசுவின் பிரியர்களாக இருக்கணும், இறைவார்த்தை பிரியர்களாக நம்ம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட். நம்ம எதுல அதிகமான இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறோமோ அதுல நம்ம அதிகமா வளர முடியும். ஒரு பையன் அவன் ஃபுட்பால் மேட்ச் விளையாடணும், ஃபுட்பால் பிளேயரா வரணும்னு சொல்லி அதுலயே அவன் அதிகமா இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அவன் ஒரு நாளைக்கு பெரிய ஃபுட்பால் பிளேயரா வருவான். கிரிக்கெட்ல ஒரு பையன் ஆர்வம் காட்டிட்டு இருந்தா கிரிக்கெட் பிளேயரா வருவான். ஒரு பையன் ஃபுல்லா ஸ்டடீஸ்லயே நல்லா என்ன பண்றான், கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுதான் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட், அதுதான் அவனுக்கு விருப்பம் எல்லாம் இருக்குதுன்னா என்ன பண்ணுவான், அதுல அவன் நல்லா ஷைன் பண்ணி வருவான்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு மியூசிக்னா பயங்கர இன்ட்ரெஸ்ட், அதுல அதிகமான என்ன பண்ணுவாங்க, நேரத்தை செலவிட்டு அதிகமான கவனத்தை செலவிடுவாங்க. கடைசியில் அந்த மியூசிக்ல நல்ல டாப்ல வருவாங்க. இப்படி உலகத்துல பல விதமான பிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஆருடைய பிள்ளைகளாகிய நம்ம எதுல ஆர்வம் காட்ட வேண்டும் என்றால், தாகம் காட்ட வேண்டும் என்றால், ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல நம்ம அதிகமான இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நாளுக்கு நாள் நம்ம வளர்ந்துகிட்டே இருப்போம். எதுல நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறோமோ அதுல வளர்ச்சி இருக்கும். உலக பிரகாரமான காரியங்கள்ல அதிகமான விருப்பம் இன்ட்ரெஸ்ட் இருந்தா அதுல வளர்ச்சி இருக்கும். ஆவிக்குரிய காரியங்கள்ல இன்னும் ஏசப்பாவை இன்னும் நான் அதிகமா அறிந்து கொள்ளணும். ஏன்னா ஏசப்பா நம்மகிட்ட விரும்புறது எது விரும்புறாருன்னு பாத்தீங்கன்னா, அவரை அறிகின்ற அறிவு, அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஓசேயா 6:6 நாம் படிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், பலியை அல்ல கடவுளை அறிகின்ற அறிவையே நான் விரும்புகிறேன். கடவுளை அறிகின்ற அறிவு. இப்போ உலக பிரகாரமா நிறைய பேருக்கு உலக பிரகாரமான அறிவு நிறைய இருக்குது. இந்த காலத்துல குழந்தைகள்லாம் மொபைலை கொடுத்தா மொபைலை பத்தி நிறைய சொல்றாங்க. நமக்கு பெரியவங்க நமக்கு தெரியாத கூட அவங்களுக்கு அக்கு வேற ஆணி வேற நிறைய காரியங்கள் சொல்றாங்க. படிப்பை பத்தி நிறைய தெரியுது, ஸ்போர்ட்ஸை பத்தி நிறைய தெரியுது, அரசியல் பத்தி நிறைய, இப்படி உலக பிரகாரமான அறிவு நிறைய இருக்குது. இது எல்லாமே கல்லறையோடு முடிஞ்சிடும். ஆனால் கடவுளை பற்றிய அறிவு அதுதான் நம்மளை நிலை வாழ்வுக்கு கொண்டு போகும். அதைத்தான் வசனம் தெளிவா சொல்லுது. நிலை வாழ்வு என்றால் என்ன, அதற்குரிய டெபினிஷன் என்ன. இப்ப நிலைவாழ்வு நிலைவாழ்வுன்னு சொல்றோமே, அது என்ன அப்படிங்கிறதுக்கு டெபினிஷன் யோவான் 17:3 சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நாம் படிப்போம். நிலைவாழ்வு என்றால் என்ன என்பது யோவான் 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. நிலை வாழ்வு, நித்திய ஜீவன், எட்டர்னல் லைஃப், பரலோக வாழ்க்கை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான ஒரே கடவுளாகிய இறை தந்தையை பற்றியும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அந்த அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நிலை வாழ்வு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரலோகத்துல உள்ளவங்க எல்லாரும் ஆண்டவரை பற்றிய அறிவால் நிரம்பி இருப்பார்கள். அதனால்தான் அந்த ஒரு புக்கை நான் படித்தேன் ஆக்சுவலாக. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அபார்ஷன் பண்ணி இறந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஹெவன்ல ஒரு இடத்துல வச்சிருப்பாங்களாம்.
அங்க வந்து வானதூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்களாம். ஏன்னா அந்த பரலோகத்தில் உள்ளவங்க யாருமே ஆண்டரை அறியாம இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆண்டரை பற்றி அறிவு அவங்களுக்கு இருக்கணும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியா அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து வானதூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், இறை வார்த்தையை சொல்லி தருவாங்களாம். கடவுள் யார், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், எதற்காக பூமிக்கு வந்தார் சொல்லி அப்படி டீச் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி கடவுளை பற்றிய அறிவு அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப கடவுளை பற்றிய அறிவு நமக்கு ஏன் வேணும்? அப்பதான் நம்ம நன்மை எது தீமை எது என்பதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன் இறை வார்த்தையை படிக்கணும்னா, இறை வார்த்தையை படிக்க படிக்க கடவுளை பற்றிய அறிவு நமக்கு அதிகமா இருக்கும். இன்னைக்கு பாருங்க, கடவுளை பற்றிய அறிவோட உலகப்பிரகாரமான அறிவு தான் அதிகமா இருக்குது. நிறைய டாக்டரேட் படிக்கணும், PhD படிக்கணும், வெளிநாட்டுல போய் அந்த யூனிவர்சிட்டியில படிக்கணும், இப்படி நிறைய என்ன பண்றாங்க, உலகப்பிரகாரமா படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதை விட எது முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டவரை பற்றிய அறிவு. ஆண்டவரை நான் தெரிஞ்சுக்கணும், எதற்காக என்னை பூமியில ஆண்டவர் படைச்சார், நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும், எல்லாமே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மனிதர்கள் பாருங்க, இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் தருவதை விட உலகப்பிரகாரமான அறிவு என்ன பண்றாங்க, அதிகமா என்ன பண்றாங்க, அதுல தேடுறாங்க. இங்கிருந்து சந்திரன்ல போய் அங்க மனிதர்கள் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்றாங்க. கடலுக்கடியில போய் டைட்டானிக் கப்பல் என்ன பண்றாங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி மூழ்கி போயிருந்தது, இப்ப போய் என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, அமெரிக்கால ஒரு 3 கோடீஸ்வரர்கள் அவங்க நீர்மூழ்கி கப்பல்ல பல லட்ச ரூபா செலவு பண்ணி டைட்டானிக் கப்பல் மூழ்கி போனதை போய் ஆராய்ச்சி பண்ண போறேன்னு சொல்லி போய் கடைசியில் அந்த நீர்மூழ்கி கப்பல் ஆப்ரேஷன் ஃபெயில் ஆகி 3 பேருமே அங்கேயே இறந்துட்டாங்க. இப்ப கடவுள் எந்த அறிவை விரும்புகிறார், அவரை பத்தி நம்ம அதிகமா அறிஞ்சுக்கணும். அவரை எவ்வளவுக்கு அதிகமா அறிந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு நம்ம அவரை அதிகமா அன்பு செய்ய முடியும். அவர் ஏசப்பா எதை விரும்புகிறார், எதை வெறுக்கிறார், நன்மை எது தீமை எது, இதெல்லாம் எப்ப நமக்கு தெரிஞ்சுக்க முடியும்? இந்த இறை வார்த்தையை படிச்சாதான். அதான் அந்த கடவுளை அறிகின்ற அறிவு அப்படிங்கிறது. இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார், அதையே நான் விரும்புகிறேன். அப்ப அவரை நம்ம அதிகமா அவரை பத்தி நம்ம அறிய அறிய என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அவர் மீது உள்ள அன்பு நமக்கு அதிகமாகும், ஏசப்பா மீது கொண்டுள்ள விசுவாசம் நமக்கு அதிகமாகும், ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற தாகம் ஏற்படும். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருந்தும் இன்னும் நிறைய பேர் ஊழியம் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவங்க இயேசுவை பற்றி இன்னும் முழுமையா அறிந்து கொள்ளல, இயேசுனுடைய அன்பை சுவைக்கல, இயேசுவை பற்றி அந்த நம்பிக்கை அவங்களுக்கு என்ன பண்ணல இல்லை. இறை வார்த்தையை படிச்சாதான் அந்த தாகம் எல்லாம் ஏற்படும். ஐயோ, ஆத்துமாக்கள் நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்களே, நம்மளும் ஒரு காலத்துல அப்படிதான் போயிட்டு இருந்தோம், ஆண்டுடைய இரக்கத்தால கிருபையினால அந்த இறை வார்த்தையினுடைய வெளிச்சத்துல பரிசுத்தாவின் துணையோடு ஆண்டவர் நம்மை மீட்டுக் கொண்டார். சேறு நிறைந்த பள்ளத்துல நம்ம என்ன பண்ணா தூக்கி எடுத்துட்டாரு. இப்ப நம்ம என்ன செய்யணும்?
நம்ம எப்படி போயிட்டு இருந்தோம் அந்த பாதையில போறவங்க எல்லாம் என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், அவங்கள தடுத்து நிறுத்தி பரலோகத்துக்கு போகக்கூடிய பாதையை நோக்கி என்ன பண்ணணும், அவங்கள கூட்டிட்டு வரணும். அதுதான் ஊழியம் அப்படிங்கிறது. எப்படி ஒரு தெருவில் இருக்கும்போது ஒரு வீட்டுல தீப்பத்தி எரியுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது அந்த வீட்டில் உள்ள காப்பாத்துறது நம்ம என்ன பண்ணுவோம், முயற்சி எடுப்போம். தண்ணியை ஊற்றி எப்படியாவது அவங்கள என்ன பண்ணணும், அவங்க உயிரை காப்பாத்திடணும், அந்த தீயிலிருந்து எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடணும், நம்ம என்ன பண்ணுவோம், முயற்சி எடுப்போம். அது மாதிரி தான் நித்திய நித்தியமா அந்த நரகத்துல ஆத்துமாக்கள் போய் விழக்கூடாது, அவங்க எல்லாம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு ஆத்ம பாரத்தோடு எப்ப அவங்க ஊழியம் பண்ணுவாங்க அப்படின்னா இறை வார்த்தையை படிக்கும் போதுதான். அதான் அந்த கடவுளை அறிகின்ற அந்த அறிவு அப்படிங்கிறது. இப்ப பாருங்க, தானியேலுக்கு எல்லாமே இருந்தது. ஆக்சுவலா லக்ஸூரியஸ் லைஃப். அவர் நினைச்சாருன்னா பேலஸ்ல இருக்காரு, எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். ஆனால் அவர் டிசைட் பண்றார், நோ, இது என்னுடைய பரிசுத்தத்துக்கு தடையா இருக்கும், நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இது என்ன பண்ண, என்னை பாவத்தில் இட்டு செல்லும், அதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன். இந்த போஜன பிரியம் தான் முதல் பாவம். அங்க ஆதாம் ஏவாள் பாவம் செய்யறதுக்கு காரணமே அந்த பழத்தை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை வந்ததுனாலதான். அந்த பழம் பார்ப்பதற்கு எப்படி இருந்தது, நல்லா கண்களுக்கு கவர்ச்சியூட்டதா இருந்தது, உண்பதற்கு சுவை மிக்கதாக இருந்தது. எப்பவுமே பாவம் எப்படிதான் இருக்கும் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப அட்ராக்டிவா தான் இருக்கும். ஆனா அதுல அந்த பாவத்தை செய்யும் போது பாவ சந்தோஷம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு மனசுல வந்து ஒரு வேதனை உண்டாகும், ஏண்டா இந்த பாவத்தை நம்ம செஞ்ச, குற்ற உணர்வு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஆண்டவர் முன்னாடி போய் நிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆண்டவரே, நான் மீண்டும் நான் விழுந்துட்டேன்ப்பா, உங்க முகத்தை பார்க்க கூட என்னால எனக்கு என்ன பண்ண என்னால முடியல ஆண்டவரே, அப்படி நான் மறுபடியும் விழுந்துட்டு வந்திருக்கேன் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த குற்ற உணர்வுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம். அதனால்தான் எப்பயுமே பாருங்க, இந்த பாவத்தை வந்து ரொம்ப அட்ராக்டிவா காமிப்பாங்க. எதுவுமே தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகிறது என்று சாலமோனின் ஞானம் 4:12 நம்ம படிக்கிறோம். அழிவுக்குரிய இந்த உடல் ஆன்மாவை கீழ் நோக்கி அமுத்துகிறது. தீமையினுடைய கவர்ச்சி என்ன பண்ணுதான், நன்மைக்குரிய காரியத்தை நிறைய மறைச்சிருது. இறைவார்த்தை பைபிள் படிக்கிறது, ஆண்டோடு இருக்கிறதுலாம் நன்மையான காரியங்கள். இது எது மறைச்சது பார்த்தீங்கன்னா வந்து இந்த உலக பிராரமான காரியங்கள் நிறைய என்ன பண்ணிடுது, மறைச்சது. Attractive, so attractive. அதுதான் அந்த உலகத்தினுடைய மாய கவர்ச்சிகள் என்று சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இன்னும் மாம்சத்துல இருக்கிறோம். அதனால இதுதான் நமக்கு போராட்டம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த உலக நாட்டங்கள் ஈர்ப்புகள் என்ன பண்ணும், கீழ் நோக்கி இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆவியானவர் என்ன பண்ணுவார், நம்மளை மேல் நோக்கி என்ன பண்ணுவார், உந்திக்கிட்டே இருப்பார். மேல பாரு, நீ பரலோகத்தை நோக்கி நினை, விண்ணக சிந்தை பரலோக சிந்தை அப்படின்னு என்ன பண்ணுவார், ஆவியை தூண்டிட்டு இருப்பார். ஆனா மாம்சம் என்ன பண்ணுவோம், கீழே நம்ம என்ன பண்ணிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம யாருக்கு செவி கொடுக்கிறோம்? அதுதான் வசனம் தெளிவாக கூறுகிறது.
தூய ஆவியானுடைய துணையோடு, தூய ஆவியின் தூண்டுதலின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க ஊனியல்பினுடைய இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள் என்று வசனம் தெளிவாக கூறுகிறது. அந்த வசனத்தை நாம் பார்ப்போம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிப்போம். தூய ஆவியானவரின் தூண்டுதலின்படி நம்ம வாழும்போது நம்ம ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16.
எனவே நான் சொல்கிறேன், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள், அப்போது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. அப்ப பாவத்தை நம்ம ஜெயிக்கணும், ஒரு ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆண்டவர் நிறைய ஆலோசனைகளை பைபிள்ல சொல்லியிருக்கிறார். அதுல இப்ப நம்ம பார்த்தோம், தீர்மானம் எடுக்கணும், மன உறுதியோடு நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை காத்துக்கொள்ளணும். அது நம்ம பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்யும் பார்த்தோம். அதே மாதிரி இங்க பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலின்படி நம்ம வாழ்ந்தோம்னா பாவம் செய்ய மாட்டோம். எப்பயுமே பாத்தீங்கன்னா சாத்தான் ஒரு பக்கம் இருந்துகிட்டு என்ன பண்ணுவான் பாத்தீங்கன்னா நம்மளை பாவம் செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருப்பான். பாவம் செய்வதற்கு என்ன பண்ணுவான், தூண்டிக்கொண்டே இருப்பான். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து தூய வாழ்க்கை வாழ்வதற்காக அவர் தூண்டிக்கொண்டே இருப்பார். அப்ப நம்ம யாருக்கு செவி கொடுக்கிறோம்? பரிசுத்த ஆவியானவர் நம்ம செவி கொடுக்க செவி கொடுக்க செவி கொடுக்க நம்ம நாளுக்கு நாள் இந்த புனித தன்மையில வளர்ந்து கொண்டே இருப்போம். அதனால்தான் தூய ஆவியானவருக்கு நம்ம துயரம் அளிக்க கூடாது. எபேசியர் 4:30 நம்ம படிக்கிறோம். அவர் செய் என்று சொல்வதை நாம் செய்யாமல் போனாலும் அவர் என்ன பண்ணுவார், துக்கப்படுவார். இதை செய்யாதே என்று ஆவியானவர் சொல்வதை நாம் செய்தாலும் அவர் என்ன பண்ணுவார், துக்கப்படுவார். அப்ப கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டே இருப்பார். ஆவியானவரை துக்கப்படுத்திட்டு துயரப்படுத்திட்டு எப்படி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? முடியவே முடியாது. அப்பதான் மனசு இறைஞ்சு பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பேச்சு, என்னுடைய நடத்தை, என்னுடைய பார்வை, சிந்தை எல்லாமே கடவுளுக்கு பிரியமானதா இருக்கிறதா? கடவுள் மாட்சி அடைவாரா? உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவருடைய மாட்சிக்காகவே அனைத்தையும் செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31 நாம் படிக்கிறோம். Whatever you do, do it for the glory of Christ. இயேசுனுடைய நாம மகிமைக்காக நம்ம செய்யணும். அவர் மகிழ்ச்சி அடைவாரா, சந்தோஷப்படுவாரா? இப்ப பெற்றோர்களாகிய நம்மளே பாருங்க, நம்ம பிள்ளைங்க நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம சொல்படி கேட்டு நடக்கும்போது நமக்கு மகிழ்ச்சியா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. உடனே பிள்ளைகள் கேட்டா என்ன பண்றோம், நம்ம வாங்கி தரோம், என்ன வேணுமோ கேளு வாங்கி தரோம், என்ன பண்றோம், மகிழ்ச்சியா சொல்றோம். ஆனா அதே இது நம்ம சொல்றத பிள்ளைகள் கேட்காம இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், மனசு என்ன பண்றோம், அவங்க கேட்டா கூட நம்ம என்ன பண்றோம், கொஸ்டின் பண்றோம். நான் சொல்றதை நீ செய்ய மாட்டேங்கிற, இப்ப நீ சொல்றதை நான் செய்யணுமா அப்படின்னு நம்மளே என்ன பண்றோம், கேட்கிறோம். அதே மாதிரி தான் ஆண்டவர் செக்கரியா 7:12 இவ்வாறு கூறுகிறது, நான் கூப்பிட்ட போது அவர்கள் கேளாதிருந்தது போல அவர்கள் கூப்பிட்ட போது நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நான் கூப்பிட்டேன் அவங்கள, மகனே மகளே வா, என்கிட்ட வா, என்னிடம் நேரம் கூட உட்காரு, நேரம் செலவிடு, என்னுடைய வார்த்தையை படி, எனக்குரிய காரியத்துல ஆர்வம் காட்டுன்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. அப்ப நான் கூப்பிட்ட போது அவங்க என்ன பண்ணல, எனக்கு செவி சாய்க்கல. இப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம், ஒரு துயரம் வந்து என்னை நோக்கி கூப்பிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண மாட்டேன், அவங்களுக்கு செவி கொடுக்க மாட்டேன். பாருங்க, பதிலுக்கு பதில் ஆண்டவர் செய்தார். அதனால தான் நம்ம ஆண்டவரை நம்ம முழுமையா அறிஞ்சுக்கணும். அதான் நம்ம நேற்றைய நாள் பார்த்தோம். கடவுளை நாம் முழுமையாக சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். இரு பக்கமும் நாம் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம இன்னும் பரிசுத்தமா வாழ்வதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். அப்ப பரிசுத்த ஆவியை நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கணும், சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னா அந்த ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப எப்படி இந்த ஊனியல்பினுடைய இச்சைகளை மேற்கொள்வது? பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்கிறோமே, அப்ப ஒவ்வொன்றையும் பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? லீட் பண்ணுவார். மகனே, இந்த இடத்துக்கு நீ போகாத, அங்க போனா நீ பாவம் செய்வ, வேணாம், அதை விட்டு விலகு. இந்த நண்பர்களோடு என்ன பண்ணாத, நீ நட்பு வச்சுக்கிறாத, அது உன்னை என்ன பண்ணும், பாவத்துக்கு இட்டு செல்லும். இப்படிப்பட்ட மொபைல்ல வந்து இப்படிப்பட்ட ஆப்லாம் வச்சுக்காத, அது நேரத்தை உனக்கு திருடும், அதெல்லாம் என்ன பண்ண அன்இன்ஸ்டால் பண்ணு. இப்படி ஒவ்வொன்றும் என்ன பண்ணுவார், நம்ம லீட் பண்ணுவார். நம்ம பாவத்துல விழுந்து விடாதபடி அவர் என்ன பண்ணுவார், நமக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பார், தூண்டிக்கொண்டே இருப்பார். அப்ப நமக்கு என்ன பண்ணணும், we have to be sensitive to the promptings of the Holy Spirit. பரிசுத்த ஆவியான தூண்டுதலுக்கு நம்ம மிகுந்த கவனத்தோடு நம்ம என்ன பண்ணணும், செவி சாய்க்கணும். அப்படி செவி சாய்ச்சோம்னா பாவம் செய்ய மாட்டோம், பாவத்தை விட மாட்டோம், விழுந்து விட மாட்டோம். தூய ஆவியானவர் தரக்கூடிய அந்த 7 வகையான வரங்கள்ல ஒரு வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய் உணர்வு அப்படிங்கிறது. எசாயா 11ஆம் அதிகாரம் 2 நம்ம படிக்கிறோம் என்னென்ன வரங்கள் அப்படிங்கிறது. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடைகள், 7 gifts of the Holy Spirit, 7 கொடைகள்ல பாத்தீங்கன்னா ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நிம்மதி, இறையச்சம், இறைப்பற்று. அது ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய்யுணர்வு அப்படிங்கிறது. அப்படின்னா அந்த உணர்வுள்ள இருதயத்தை ஆவியானவர் தருவார். இப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியால் நம்ம இயக்கப்படுவதற்கு முன்பாக இதெல்லாம் ஒரு பாவமா, எல்லாரும் செய்யறாங்க, நம்மளும் செய்யலாம், எல்லாரும் என்ன பண்றாங்க, எல்லாரும் புரண்டி பேசுறாங்க, எல்லாரும் குறை சொல்றாங்க, நம்மளும் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து செயலாற்றும் போது ஒவ்வொன்றையும் சொல்வார், ஏன் நீ செய்யறது, நீ பேசுறது தப்பு, மத்தவங்க உள்ளத்தை நீ காயப்படுத்துற. நம்ம சென்சிட்டிவ் ஆயிரும், நம்ம மனசாட்சி ரொம்ப கூர்மையா மாறிடும். ஒவ்வொன்றையும் சின்ன சின்ன பாவமா இருந்தாலும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே நம்ம ரிப்பெண்ட் பண்ணுவோம். உடனே ஆவியானவரை என்னை மன்னிச்சிருங்க, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க என்ன பண்ணுவோம், நம்ம வந்து உடனே நம்ம சரி செய்வோம். அப்ப பரிசுத்த ஆவியால் ஒருத்தர் இயக்கப்படுகிறார் அப்படிங்கிறதுக்கு பல அடையாளங்கள்.
அதுல ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பாவத்துக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. சின்ன சின்ன பாவமா இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஆவியானவர் உணர்த்துவார். உடனே என்ன பண்ணுவாங்க, ரிப்பீட் பண்ணுவாங்க, உடனே மன வருத்தப்படுவாங்க, உடனே ஆண்டவருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒப்புரவாக முயற்சி எடுப்பாங்க. காலில் முள்ளு குத்திடுச்சுன்னா நம்ம அடுத்த வாரம் என்ன பண்ண மாட்டோம், பிடிங்கி எறிய மாட்டோம். உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், பிடிங்கி எரிஞ்சிடணும். அது மாதிரி தான் நம்ம ஸ்லிப் பண்ணி ஏதோ ஒரு பாவத்துல விழுந்துட்டோம்னு வச்சுக்கோ, உடனே நம்ம என்ன பண்ணிடணும், அதை உணர்ந்து ரியலைஸ் பண்ணி மறுபடியும் அதை சரி செஞ்சுட்டு மறுபடியும் அப்பாட்ட போய் நம்ம என்ன பண்ணணும், ஒப்புரவாயிடணும். அதுதான் வசனம் சொல்கிறது, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் மீண்டும் அவன் என்ன பண்ணுவான், எழும்புவான். ஆனால் பொல்லாதோ துன்பம் வந்தவுடன் விழுந்து போய் விடுவார்கள். இதுதான் நீதிமானுக்கும் பொல்லாருக்கும் உள்ள வித்தியாசம். ஆண்டை நீதிமான்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கடைபிடித்து வாழ்கின்றவர்கள் தான் நீதிமான்கள். அவங்க தப்பு செஞ்சுட்டா என்ன பண்ணுவாங்க, மீண்டும் என்ன பண்ணுவாங்க, எழுந்துருவாங்க. தாவீது தப்பு செஞ்சாரு, இருந்தாலும் என்ன பண்ணாரு, மீண்டும் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவருடைய சமூகத்துல போய் அழுது புலம்பி மன்றாடி மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே எனக்கு மீண்டும் எனக்கு என்ன பண்ணுங்க, என்னை வந்து எனக்கு வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாயிட்டார். ஆனா பாருங்க, சாலமோன் ஆகட்டும் சவுல் அரசர் இவங்கெல்லாம் பாருங்க, பாவம் செஞ்சு கூட ஆண்டவர்கிட்ட போகல, ஒரு மன்னிப்பு கேட்கல, ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகிறதுக்கு முயற்சி எடுக்கவே இல்லை. அதனாலதான் அவங்க வந்து அரசராக இல்லாதபடி ஆண்டவர் தூக்கி எறிஞ்சிட்டார். தாவீதை பார்த்து சொல்வார், தாவீது என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று பெருமையாக தாவீதை பற்றி சொல்வார். நான் தாவீது என் விருப்பத்தை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான். திருத்தூதர் பணிகள் 13:22 நாம் படிக்கிறோம். என் விருப்பத்தை பூரா யார் நிறைவேற்றுவார், தானியேல் என்ன பண்ணுவாங்க, நிறைவேற்றுவார் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப தானியேல் பாருங்க என்ன செய்யறாரு பாருங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறார். நான் வந்து இந்த சிறப்பு உணவுகளால் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து என்னை தீட்டுப்படுத்திக்க மாட்டேன். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம பைபிள் படிக்கும்போது, இறைவார்த்தை கேட்கும் போது நமக்கு ஆண்டவர் உணர்த்துவார். அவர் விரும்புவது என்ன, நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் உணர்த்துவார். இதை நீ சரி செஞ்சுக்கணும் மகனே, இதனை மாத்திக்கணும், இதனை திருத்திக்கணும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவார், உணர்த்துவார். உடனே நம்ம என்ன பண்ணிடணும், ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே இனிமேல் இதை நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு தீர்மானம் எடுத்து நம்ம முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அது ஆண்டவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். தீர்மானம் எடுத்தல் அப்படின்னு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, அதுதான் தீர்மானம் அப்படிங்கிறது. உள்ளத்துல ஒரு டிசிஷன் எடுக்கிறோம், ஒரு டிட்டர்மினேஷன் எடுக்கிறோம். நான் இப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தேன், இப்ப ஆண்டவர் இப்படி என்னை வாழ சொல்றாரு, அப்ப நான் என்ன பண்ணுவேன், என்னை மாத்திக்குவேன், திருத்திக்குவேன் அப்படின்னு என்ன பண்றோம், ஒரு தீர்மானத்தை நம்ம என்ன பண்ணணும், எடுக்கணும். அப்படி எடுத்தாலே பாருங்க, அதுவே ஆண்டருக்கு பெரிய மகிழ்ச்சி. உடனே பாருங்க, அந்த அரசு அலுவலருடைய பார்வையில தானியேலுக்கு என்ன பண்ணுது, பரிவு கிடைக்குது, தயவு கிடைக்குது, இரக்கம் கிடைக்குது. அவர் சொன்னோடனே இந்த மாதிரி நாங்க என்ன பண்ண மாட்டோம், தீட்டுப்படுத்திக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னோடனே பாருங்க, அந்த அவங்களுடைய அதிகாரிகள் பார்வையில தயவு கிடைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஆண்டவர் அருள் கூர்ந்தார் என்று படிக்கிறோம்.
அப்ப நம்ம அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதற்காக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தீர்மானத்தை பார்த்து என்ன பண்ணுவாரு? மற்றவங்க பார்வையில் நமக்கு தயவு கிடைக்கும்படியாக ஆண்டவர் செய்வார். சக்கேயு பாருங்க, ஒரு தீர்மானம் தான் எடுத்தாரு. அவர் இன்னும் போய் அந்த பணத்தை கூட யார்ட்டையும் கொடுக்கவே இல்லை. ஏசப்பட்ட சொன்னது இது மட்டும் தான் சொன்னார், ஆண்டவரே என்கிட்ட உள்ள சொத்துல பாதியை நான் ஏழைகிட்ட கொடுத்துட்றேன், நான் யாரையாவது ஏமாத்தி வாங்கியிருந்தா 4 மடங்கு என்ன பண்ணி திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னாரு. செயல்ல கூட காட்டல. அந்த தீர்மானத்தை பார்த்து ஆண்டு என்ன பண்ணார்? இன்றைக்கு இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. அப்படின்னா பாருங்க, அந்த தீர்மானம் எடுக்கும் போதே ஆண்டு என்ன பண்றார்? நமக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கிறார். இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறை வார்த்தை நிறைய பேர் கேட்கிறாங்க. கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் ஆன்லைன்ல மற்ற தியானங்கள் நற்செய்தி கூட்டங்கள் சொல்லி நிறைய இறை வார்த்தையை கேட்கிறாங்க. நல்லதுதான். ஆனால் அதை தீர்மானம் எடுத்து அதை கடைபிடிக்க முயற்சி எடுக்கிறவங்க சிலர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பலர் சிலர். அந்த பலரில் நாம் இருக்கிறோமா, இல்ல அந்த சிலரில் நாம் இருக்கிறோமா? அந்த சிலர் என்ன பண்ணுவாங்க? அந்த இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழணும். ஏசப்பா என்னை எப்படி வாழ சொல்கிறார் அப்படித்தான் நான் வாழுவேன், அதற்காக என்ன துன்பங்கள் வந்தாலும் அதை நான் மன உறுதியோடு நான் என்ன பண்ணுவேன், தாங்கிக் கொள்வேன் அப்படின்னு யாரு தீர்மானம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய தயாராக இருக்கிறார். யாக்கோபு 1:12 நாம் படிக்கிறோம், சோதனையை மன உறுதியோடு தாங்கிக் கொள்கின்றவர்கள் பேறு பெற்றவர்கள், அவர்கள் ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஒரு சோதனை வரும்போது அந்த சமயத்துல முணுமுணுக்காம புலம்பாம, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி சோதனை அனுமதிக்கிறீங்க? ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு உங்களுக்கு கண்ணு இல்லையா ஆண்டவரே, காது இல்லையா ஆண்டவரே, நான் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறேன், என்னை கண்டுக்காம இருக்கிறீங்களேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, முணுமுணுப்பாங்க, புலம்பாங்க, கேள்வி கேட்பாங்க. ஆனா அந்த மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ், முதிர்ச்சி அடைந்த கிறிஸ்தவர்கள் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள்.